எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 16 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ நம்ம கான்ச் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இன்ஸ்ட்ருமெண்ட், விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இது நம்பர் 1 இன்ஸ்ட்ருமெண்ட். தமிழில் வந்து சங்குன்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தி நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ உங்களுக்குள்ளே ஏதாவது திறமைகள் இருந்ததுன்னா உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, Think about yourself. கண்டிப்பாக ஏதாவது டேலண்ட் இருக்கும், அவங்களாம் வெளியில் வாங்க. ஸோ ஒரே லைனில் ஃபோக்கஸ் பண்ணாமல் நிறைய டேலண்டான பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த லைனில் கான்ச் அந்த ஷெல் யூஸ் பண்ணுறவங்க, அதாவது ரீடிங் எபிலிட்டி உள்ளவங்க, வாசிக்கிற திறன் உள்ளவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, இது கோவில்கள் வந்து பயன்படுத்துவாங்க, வீட்லேயும் வந்து பூஜை அறையில் பயன்படுத்துவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, வலம்புரி சங்கு, இளம்புரி சங்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வலம்புரி சங்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வச்சு நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஸோ இதோட காஸ்ட்டு, ஒன் கான்ச்சோட காஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா 35,000 to 70,000, then lakhs கணக்கில் போயிட்டுருக்கு. ஒரு வலம்புரியோட அந்த கான்ச்சோடைய இன்ஸ்ட்ருமெண்ட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ரேட் போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பயன்படுத்துங்க. கோவில்கள்லேயும் பூஜை அறையில், ஸோ கோவிலில் பயன்படுத்துவாங்க, பூஜை அறையில் பயன்படுத்துவாங்க. மகாலட்சுமி வீட்டில் வந்து தங்குவாங்க, செல்வாக்கு அதிகரிக்கும். நிறைய இதோட சிறப்புகள் பயங்கரமாக எக்கச்சக்கமாக இருக்குது. இன்ஃபர்மேஷன் நிறைய கேதர் பண்ணுற விஷயம்லாம் நிறைய இருக்குது. இது வந்து சாதாரணமாக ஒரு சங்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ வேல்யூபிளான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. ஸோ இதை வாசிக்கிற எபிலிட்டி உங்களுக்குள்ள இந்த கான்ச் ஷெல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற எபிலிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலில் சக்ஸஸ் ஆகலாம். உங்களுக்குள்ள உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு டேலண்ட் இருக்கும், கண்டிப்பாக அதை வெளியில் கொண்டு வாங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.